ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கதம்பம் பொரியல் தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாயை ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் ஆனதும் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் இதோட கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் வந்து டேஸ்ட்டுக்காக நம்ம சேர்க்குறோம். இப்போ ஜீரகம் பொரிஞ்சிட்டு இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் கருவேப்பிலை, காரத்துக்கு பச்சை மிளகாய். இப்போ இதை நம்ம வதக்கிடலாம். வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம வந்து காய் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். முட்டைக்கோஸு, அப்புறமா பீன்ஸு, கேரட்டு, இது எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸு இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது காய் வந்து வேகட்டும். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் வதக்கியாச்சு. இதோட கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம், மஞ்சள் தூள். இப்போ இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வேக வச்சிடலாம். காய் வேகிறதுக்காக நான் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது அப்படியே சிம்மில் வச்சுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரத்தில் நல்லா வெந்துடும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இதோட நம்ம துருவிய தேங்காவை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான டேஸ்டியான கதம்பம் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கதம்பம் சரம் மாதிரி இப்படி கொழுந்து, கேந்தி, மல்லிப்பூ இதெல்லாம் சேர்த்து நம்ம கட்டுற கதம்பம் சரம் மாதிரி இந்த பொரியல்லையும் நம்ம முட்டைக்கோசு, பீன்ஸ், கேரட் எல்லாம் சேர்ந்து கதம்பம் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. Thank you friends, thank you for வாட்சிங்.